வணக்கம் அன்பு மக்களே, இன்று உங்களுக்காக நல்ல ஒரு பிரீமியம் வில்லா விற்பனைக்கு படைக்கின்றோம். கோவை பொள்ளாச்சி சாலை, ஈச்சனாரி கோயில், கற்பகம் இன்ஜினியரிங் கல்லூரி, அதன் வழியாக செல்லும் பொழுது கொச்சி ஹைவேஸ் டோல்கேட் அருகிலேயே மிகவும் நடந்து போகின்ற நூறு மீட்டரில் அமைந்துள்ள இந்த அழகிய வில்லாவை சொந்தமாக்க காணுங்கள். மூன்று பிஹெச்கே, ரெண்டு புள்ளி ஒம்பது சென்ட், கேட்டட் கம்யூனிட்டி, வடக்கு பார்த்த வில்லா, மேற்கு பார்த்த இடம். நீளம் இருபத்தெட்டு, அகலம் நாற்பத்தஞ்சு அடி. பில்டப் ஏரியா ஆயிரத்தி இருநூத்தி அறுபது சதுர அடியாகும். இந்த வில்லாவானது இரண்டு வருஷத்துக்கு முன்பு கட்டியது. இருபத்தி நாலு மணி நேரமும் வாட்டர் சப்ளை உள்ளது. குறிப்பாக children's park, gym, super market, meeting hall, clinic, twenty four hours security service உள்ளது. இந்த வில்லாவுக்கு பாலக்காடு ரோடு, மதுக்கரை மார்க்கெட் வழியாகவும் வரலாம். இதன் விலை எண்பத்தாறு லட்சம் தான் சொல்கின்றார்கள், பேசிக்கொள்ளலாம். மக்களே, இதன் சிறப்பு பல பல கல்லூரிகள் நிறைந்த பகுதி. ஆகவே உங்களுக்காக, உங்கள் குடும்பத்திற்காக இது ஒரு நல்ல ஒரு இடம். கல்லூரியில் சேரவும் பயன்பெறவும் உங்களுடைய குழந்தைகளை படிக்க வைக்கவும் தகுந்த இடம். பாருங்கள், வாருங்கள். மக்களே, பார்க்கின்றவர்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு கொடுங்கள். வணக்கம்.